Team of இதை யார் சொல்வாரோ, ப்ளீஸ் மேடைக்கு வாங்க. ஒரு பெரிய கைத்தட்டல் ஃபார் இதை யார் சொல்வாரோ டீம். அப்படியே center stage. Yes, and Ravi sir, how was the initiative? எப்படி இருந்தது? Few words.
எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் கொஞ்சம் மயக்கத்தில் இருக்காங்க. இல்லை, மெலடி அவ்வளோ நல்லா இருந்தது. அண்ட் டீம் கலக்குறாங்க. இன்னைக்கு வந்து உண்மையாகவே சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் இந்த மாதிரி நீங்கள் இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து வர்றதுன்றது வந்து பெஸ்ட் பிளாட்ஃபார்ம் எவர். ஏன்னா it's a quick way to enter, it's a quick way to go to the top most. நான் கூட பார்ப்பேன், உங்களை மாதிரி ஸ்டார்ஸ் எல்லாருமே வந்துட்டு சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது நம்ம ஃபாலோவர்ஸ் பார்ப்பேன், 1.5 மில்லியன் இருக்கும். நீங்கள் பார்த்தா 11.5 மில்லியன். நான் ரீசெக் கூட பண்ணி பார்ப்பேன், சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து பிடிச்சி போகுது. அந்த அளவுக்கு ஒரு கண்டென்ட்டை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியுது, எப்படி அட்ராக்ட் பண்ணுறதுன்னு. இது ரொம்ப நல்ல விஷயம். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மென்டார் கிடைச்சிருக்கிறது it's a big big gift. எப்படி வந்து அவருக்கு ஒரு மென்டார் கிடைச்சாரோ அந்த மாதிரி உங்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான ஒரு மென்டார் கிடைச்சிருக்காரு. நீங்கள் என்னுடைய ஒரே ரிக்வெஸ்ட், எப்படி வந்து இப்போது jayamravi, jeeva, ஜாமி எடுத்துக்கோங்களேன், ஜே ஜே ஜே, எங்களுக்குள்ள இல்லாத ஜே ஜெலசி தான். அந்த மாதிரி நீங்களும் உங்களுடைய ஃபெலோ என்டர்டெய்னர்ஸை வந்து என்கரேஜ் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா இங்கே எல்லாரும் ஒரே இண்டஸ்ட்ரி தான். So just give and take, that's all. Share your ideas and ஈஸியாக நீங்கள் நினச்சா, இந்த குரூப் நினச்சா பார்க்கும்போது அந்த வைப் நமக்கு வருது, எங்கேயோ போகலாம். அண்ட் நாங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கோம், அவங்க எல்லாம் உங்களுக்கு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் jeeva வந்து ஜீவாக்கு வந்து நீ சொன்னாதான் நல்லா இருக்கும் குவார்டர், நான் சொன்ன ஜீவாக்கு வந்து ஃபேன்ஸும் ஃப்ரெண்ட்ஸும் எப்போவுமே இருப்போம். கார்த்தி சொன்ன மாதிரி இந்த பையன் யார் நமக்கு ஃப்ரெண்டாவான்னு நினைக்கும் போது எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி ஆரம்பிச்சதுன்னா ஒரு ரயில் ஸ்நேகத்தில் ஆரம்பிச்சது. ஜெயம் ஷூட்டிங் அப்போ தான் அவர் படமும் முதல் படம், அவருக்கும் ட்ரெயினில் தான் ஷூட்டு, மாற்றி மாற்றி ட்ரெயினில் ஷூட் பண்ணிகிட்ருப்போம். எங்களுடைய நட்பு ட்ரெயின் ஸ்நேகமாக மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நாங்கள் ஒரு நல்ல நெய்பராக இருக்கோம், நல்ல ஃப்ரெண்டாக இருக்கோம், ஒரு ஃபேமிலியாக இருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஜீவா எப்படிப்பட்ட ஆள்னா திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணார். மச்சி நான் ஒரு ஃபங்க்ஷன் போக வேண்டியது, என்னால் போக முடியல அப்படின்னு. ஐயோ என்னடாச்சு, அதை விட்டுரு, நீ போயிட்டு வரியா அந்த ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னா. நான் கூட ஏய் சி காமெடி பண்ணாதடா, என்னடா சொல்கிறேன், சத்தியமாக தான் கேட்குறேன் அப்படின்னா. சரி மச்சி நான் போகிறேன் அப்படின்னு போனேன். அங்கே போனால் அங்கே விளக்கேற்றுறவரும் வரல. உடனே என்ன கூப்பிட்டு, சார் நீங்கள் தான் விளக்கும் ஏற்றணும் அப்படின்னாங்க. என்னையா ரெண்டு வேலை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அன்றைக்கி தான் நான் உண்மையாக நினச்சேன், இந்த கம்பெனி எப்படியாவது நல்லா வரணும், ஏன்னா ஜீவா வர வேண்டியது, அவனை தவிர நான் வந்துட்டேன், விளக்கு வேற வேற யாரோ ஒருத்தர் ஏற்ற வேண்டியது, என்ன ஏற்ற வச்சுட்டாங்க, எப்படியாவது இந்த கம்பெனி நல்லா வந்துரும்பா இல்லை என்ன தான் சொல்லுவாங்கன்னு. அதே மாதிரி டெஃப்ராக்ஸுக்கும் ஃபோன் பண்ணா, மச்சி நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன் டெஃப்ராக்ஸ்னு. என்னடா நீ போக முடியாது அதுக்கு, ஏன்னா இந்த மாதிரி தான் வேலைகள் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ அந்தளவுக்கு நாங்கள் வந்து ஃபேமிலி தான், வேற என்ன சொல்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலி மெம்பருக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைச்சிருக்காரு. ஸோ உங்கள் எல்லாருக்கும் and it's a beautiful initiative. மனசார வந்து பாராட்டுறேன், இந்த மனசார வந்து வெற்றி அடையணும்னு வாழ்த்துறேன். நன்றி.
Thank you. Thank you, sir. We'll take a photo op. And Kenisha, you want to share a few words? Yes, Kenisha பேசி முடிச்ச உடனே we'll go for a photo op.
Hi. I think it's good morning. Good morning, Chennai. <laughs> I'm very, very excited, very humbled to be here. <laughs> ஆக்சுவலாக பார்த்தா நான் தமிழ் பொண்ணு தான். ஸோ அந்த மாதிரி, but I'm just very nervous right now to say anything, but I don't want to take anybody's time. First things first, I as an artist, I believe that anything we do is an offering to God. So this is my offering. It starts with this in Chennai. I really hope all of you here can open your hearts for me and let me be a part of your industry, because Tamil பாட்டு பண்ணோம்னா there's no other language in the world that is better than Tamil to sing in.
And so this is my, <laughs> thank you. And this is my first, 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 very first single in my life, and I chose to do it in Tamil. I'm first going to say thank you to all of them here that you see. They've worked tirelessly to make me look good, feel good, do whatever I did on stage. All of them are responsible, not me. <laughs> But also, <laughs> most importantly, I want to say, in the time and age when social media and everything is such a huge competition, every morning when you wake up, everyone's wondering, இன்னைக்கு யாரோட reel பெருசாகும், how can we work with this person? And in all of that, what Jeeva and Surya are doing with Deaf Frogs is not just a blessing to us artists, but it's more like, it's a voice to everybody who's sitting in the crowd. I'm sure everybody can sing, can dance. All of you are better stars than we are. I'm sure these guys are the best people to give all of us a chance. So from the bottom of my heart to each of you who are here and all the, I'm a huge fan of Jayamravi. I'm already going, yeah, like that, and the other actors that I saw.
Director and team எல்லாருமே ப்ளீஸ் மேடைக்கு வாங்க. ஒரு பெரிய கைத்தட்டல். ஜஸ்ட் டீசர் தான் நம்ம பார்த்துருக்கோம், இன்னும் மெயின் பிக்சர் பாக்கி இருக்கு. And Vishnu Vishal sir, what do you feel about this initiative? Few words.
Check check. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக ஒரு வாய்ப்பு கிடைச்சிராதா அப்படிங்கிறது எவ்வளோ பேர் இன்னைக்கு வந்து we all are waiting. என்னோட நாட்கள்லாம் ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. நிறைய ஆஃபீஸ் ஏறி இறங்கியிருக்கேன், எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிராதா அப்படிங்கிறதுல. இன்னைக்கு ஜீவா வந்து அந்த மாதிரி இப்போது கலாக்கி பேசினார், பயங்கரமாக பேசினார். அவரோட ஜேர்னி பற்றி சொன்னார். எல்லார் பின்னாடி இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது, ஸ்ட்ரகிளிங் டேஸோட கதை. So hats off to Jeeva to have come up with this initiative. இந்த மாதிரி ஸ்ட்ரகிளிங்கான ஆர்டிஸ்ட், நல்ல டேலண்ட், ஏகப்பட்ட டேலண்ட் இருக்குது. அவங்க எல்லாருக்கும் ஒரு சூப்பரான ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்கிறாரு. And I'm very very happy and proud and I have no words. ஆக்சுவலாக கொஞ்சம் இமோஷனல் ஆகிட்டேன் உட்காந்து, because everybody today is looking to prove themselves, come up in life, ஏதாவது சாதிக்கணும், ஜெயிக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு வெறி இருக்குது. பட் எப்படிங்கிறது நிறைய பேருக்கு கிளாரிட்டி இல்லை. நான் வந்த டைம்லேருந்து கிட்டத்தட்ட எனக்கு முந்தினேத்து தான் 15 இயர்ஸ் சினிமாவில் எனக்கு வந்து ஒரு ஜேர்னி முடிஞ்சிருக்கு. இந்த ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் சினிமா மாறிக்கிட்டே இருக்குது.
வாய்ப்பு தேடுற விதம் மாறிடுச்சு, அப்ரோச் பண்ணுற விதம் மாறிடுச்சு. அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பயங்கரமாக இருக்குது. பட் கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி எதுங்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம், இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் வரும்போது நிறைய பேருக்கு ஒரு கரெக்டான ரூட் வந்து கொடுத்துருக்காரு ஜீவான்னு சொல்லுவேன் நான். And music is a lovely industry. Music எல்லாம் நம்ம வாழ்க்கையே கிடையாது. அண்ட் சூர்யா வந்து பேசினார், ஏகப்பட்ட initiatives, not just music, they're also coming up with script bank. And scripts ரொம்ப முக்கியம் சினிமாவில். வந்து இன்றைக்கி நான் இங்கே இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே நல்ல கதைகள் தான். 15 வருஷம் வந்து தாக்கு பிடிச்சிருக்கேன்னா அதுக்கு காரணம் நல்ல கதைகள். ஸோ அதுவும் ஒரு சூப்பரான இனிஷியேட்டிவ். கங்க்ராட்ஸ் சூர்யா. அண்ட் நிறைய நல்ல ஸ்கிரிப்ட்ஸ் தமிழ் சினிமாவுக்கு கொடுங்க அண்ட் நிறைய ஆர்டிஸ்ட் கொடுங்க. ஜீவா பற்றி நிறைய சொல்லலாம். எனக்கு ஒரு 13 வருஷம் பழக்கம். சிசிஎல்னால ஒன்றா பழக ஆரம்பித்தோம். I'm a big fan of his movies and body language. பயங்கர ஜாலியான ஒரு human being, screen and off the screen as well. நிறைய மூமெண்ட் ஷேர் பண்ணியிருக்கோம் சிசிஎல் ஆடும்போது. அண்ட் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி டேலண்ட் சப்போர்ட் பண்ணுறதுங்கிறது அவங்க ரத்தத்திலே இருக்குது. அவங்க ஃபாதர் வந்து ஆர்பி சௌத்ரி சார் நிறைய பேருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. ஏகப்பட்ட டேலண்ட்ஸ் அவரோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து இன்னைக்கு சினிமாவில் நிறைய நல்ல இடங்கள்ல இருக்காங்க. So I think it's in the blood, that's why this initiative. And hats off to them to have supported so many people in their dreams and in their life. I'm very, very happy here. I just wanted to be here for the initiative and the cause because I always believe that நம்ம ஒரு இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளால் எவ்வளோ பேருக்கு கை கொடுக்க முடியுமோ நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். அந்த விதத்தில் thank you Jeeva. I will also do my best. I have a production house. So நானும் வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒரு நல்ல டேலண்டோட சேரணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். ஸோ நிறைய படங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய புது டிரெக்டர்ஸ், புது ஆர்டிஸ்ட்லாம் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த விதத்தில் I definitely want to collaborate with your Deaf Frogs to acquire more talent for my movies as well.
Thank you, thank you Vishnu.
Thank you so much. Thank you. Thank you all for coming here and supporting this initiative.
Thank you, thank you Vishnu.
Thank you.
Thank you Vishnu, thank you so much for supporting our initiative. So அதுக்கேற்ற மாதிரி தான் ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டுருக்கோம். யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் வச்சுருக்காங்க, யாரெல்லாம் எது வச்சுருக்காங்க. So yes, Vishnu does his own films and he does his own production and he sits with the creatives. So இந்த மாதிரி ஒரு கூடாரம் வந்து will be very like ஒரு நாலஞ்சு step can we miss, like skip the introduction அப்படிங்கிற மாதிரி. So I think it will be a straight turnkey thing. So for sure இப்போ சந்தோஷ் சார் கிட்ட இருந்து வாங்கியாச்சு, இப்போ விஷ்ணு கிட்ட இருந்து வாங்கியாச்சு. So thanks Vishnu, thank you so much for supporting and I guess we'll have a photo op.
Thank you. Thank you. Yeah, please.
Yes.
Yeah, thanks. வாங்க ப்ரோ, அப்படியே நில்லுங்க, அப்படியே நானும் நின்னுக்கிறேன்.
Thank you. And Jeeva sir, பாட்டோட டைட்டிலே உங்களோட டயலாக் தான். எங்களுக்காக ப்ளீஸ் இந்த டயலாக் மட்டும் ஒரு தடவை. Team also will be happy and